Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கே சரியான மழைங்க திருப்பூரில். இப்போ வந்து நான் சூடாக கதம்ப பஜ்ஜி செய்யலான்னு ஒரு ஐடியா வந்துச்சுங்க. வீட்டில் இருக்கிறத வச்சு நான் கொஞ்சம் கொஞ்சம் எல்லாமே இருந்துச்சு நான் செய்கிறேன். இப்போ கடலை மாவு 100 போட்டுக்கிட்டேங்க. இங்கே பாருங்கள், அரிசி மாவு 2 ஸ்பூனு, மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன் போட்டுக்கிட்டேங்க. இது போட்டுக்கலாம். லைட்டாக பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். போட்டாச்சுங்க. பாருங்கள், இஞ்சி பூண்டு கொஞ்சமாக 1 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாங்க. சோம்பு தூளாக பண்ணது போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாங்க. சோடாப்பு, ஆப்ப சோடா ஒரு பிஞ்ச் போட்டுக்கலாம். பாருங்கள், பலகாரத்துக்கு போடுற கலர் பவுட்ரு, கேசரி பவுட்ரு போட்டுக்கலாம் கொஞ்சமாக. பச்சை மிளகா, கருவேப்பிலை, உருளைக்கிழங்கு ஒன்று குட்டியாக இருந்துச்சு அது போட்டிருக்காங்க. சின்ன வெங்காயம் போட்டுட்டேன். இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா கெட்டியமாக பிசைஞ்சிக்கலாங்க. இது மாதிரி பிணைஞ்சி வச்சுக்கணுங்க. பக்கத்தில் ஒரு இதில் தண்ணி வச்சுக்கலாம். அப்படி போட்டு அப்படி கை கழுவிக்கலாம். பாருங்க, கடலை எண்ணெய் ஊற்றிருக்காங்க. இப்போ நம்ம போட ஆரம்பிக்க போகிறோம். வாவ், சூப்பர், அழகாக இருக்குது பாருங்கள். அப்படி போட்டு ஒரு 3 நிமிஷம் அப்படி பரட்டி பரட்டி எடுத்துக்கலாங்க. ஒரு 2 நிமிஷம் தாங்க ஆச்சு, வெந்துருச்சு. நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், ஒரு பிளேட்டில் பேப்பர் போட்டு அப்படி வச்சிடலாங்க. பாருங்கள், எடுத்தாச்சு. நல்லா பொன்னிறமாக இருக்குது. ஒன்று சாப்பிட்டு பார்க்கலாம். நீங்களும் எடுத்து சாப்பிடுங்க. சூடாக இருக்குங்க. நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு. வாவ், சூப்பர், நல்லா காரசாரமாக சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி மழை பெஞ்சா செய்யுங்க, சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுங்க. Thank you.
ரோஜா ஒன்று முத்தம் கேட்கும் நேரம்.